நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு பிரம்மாண்டமான ஷாப் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜேகே கார்ஸ் வந்து சொல்லலாம். ஸ்விஃப்ட் ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு ஸ்விஃப்ட் இன்னைக்கான அப்டேட்ல வந்திருக்கு. லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறீங்களா? ஒரு அருமையான வண்டி இனோவா. நிறைய பேர் கேட்கிற இனோவா இருக்கு. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வென்டோ வந்து இன்னைக்கு ஹைலைன் டாப் அண்ட் மாடல் வந்து கொடுக்குறாங்க. இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு. Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. இன்னைக்கான அப்டேட் எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா உடன்குடி தான் வந்திருக்கோம். உடன்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து குலசை போகக்கூடிய மெயின் ரோடு தாங்க இது. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதே ரோட்ல ஜேகே ஃபர்னிச்சர் இருக்கு. அது நியர்பைல பாத்தீங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே நம்ம ஜேகே கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். இங்க நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து சூப்பரான பட்ஜெட்ல வந்து இவங்க வந்து சேல் பண்றதா கேள்விப்பட்டு தான் நம்ம டேரக்டா இங்க வந்து விசிட் பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கோம். இன்னைக்கான அப்டேட்ல பாத்தீங்க அப்படின்னா ஹூண்டாய் ஐ டென் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், அப்புறம் ரெனால்ட் பிச் ஆர்எக்ஸ்டி இருக்கு, இனோவா நிறைய பேர் கேட்கிற இனோவா இருக்கு. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வென்டோ வந்து இன்னைக்கு ஹைலைன் டாப் அண்ட் மாடல் வந்து கொடுக்குறாங்க. ஸ்விஃப்ட் ஒன்னு இல்லைங்க, ரெண்டு ஸ்விஃப்ட் இன்னைக்கான அப்டேட்ல வந்துருக்கு. அதே மாதிரி ஹூண்டாய் வெர்னா, ஃப்ளூடிக் வெர்னா, இதுவுமே மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் வந்து ப்ரொவைட் வந்து பண்றாங்க. உங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பிளஸ் கூகுள் மேப் வியூவும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்போ உள்ள என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஓனர் அண்ணாட்ட நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஜேகே கார்ஸினுடைய ஓனர் அண்ணா வந்து நம்ம ஜபருல்லா கான் அண்ணா வந்து நம்மளோட வந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஃபீல்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
வாங்க. இது வந்து நம்ம நம்ம வந்து ஃபர்னிச்சர் ஃபீல்டு.
ஓகே
இந்த கார் ஃபீல்டுக்கு வந்து அப்பப்போ ஒரு ஒரு கார் எடுத்து அங்கே தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட விட்டுக்கிறது.
ஓகே ஓகே
இப்போ இது கடையை போட்டு ஒரு மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆயிடுச்சு இந்த இடத்துல.
மூணு மாதம் ஆச்சு. நம்ம தனியாக பண்ணணும்னு சொல்லி ஒரு
எப்படி இப்போ இந்த மூணு மாசத்துல எப்படி சார் எப்படி வண்டிகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல, ஒரு நல்லா வராங்க.
கஸ்டமர் எல்லாமே ஐடென்டிஃபை, நம்ம ஷாப்பெல்லாம் ஐடென்டிஃபை பண்றாங்களா?
அப்படியே தேடி தேடி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள் சொல்லி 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 அப்படியே வராங்க.
வர்றாங்க. இப்போ நம்ம சேனலை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த டைம் இன்னும் பாருங்க, நிறைய பேர் வந்து வர ஆரம்பிப்பாங்க. நம்ம ஏரியாலே நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பாக சொன்னாங்க. அங்கே
அது மாதிரி நம்ம ஃபைனான்ஸ் வந்து எப்படி சார், அவங்க அவங்க ப்ராஃபிட் நல்லா இருக்குன்னா நம்ம ஃபைனான்ஸ் ஓரளவு நம்ம ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாமா?
இருக்காங்க, இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கரெக்டாக ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
ம் பண்ணி கொடுத்துடலாம். நமக்கும் இந்த திருச்செந்தூருக்கும் நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்?
திருச்செந்தூர்லேருந்து இங்கே பதினாலு கிலோமீட்ரு. ஆமாம், குலசேகரப்பட்டினம்லேருந்து ஆறு கிலோமீட்ரு.
அவ்வளோதான் அவ்வளோதான். குலசேகரப்பட்டினம் ஆறு கிலோமீட்டர் தான்.
குலசேகரப்பட்டினம் ஆறு கிலோமீட்ரு. உடன்குடியிலேருந்து வாக்கியம் டிஸ்டன்ஸ்.
கரெக்டாக நீங்கள் இங்கே வந்தாலே நம்ம அவங்கள பிக் பண்ணிக்கலாம்.
ஆ பிக்கப் பண்ணிக்கலாம், பிக்கப் பண்ணி அவங்க அவங்க கால் பண்ணாலே இந்த நம்பருக்கு கால் பண்ணாலே நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம்.
உடன்குடி வந்தாலே. ஓகே ஓகே ஜேகே கார்ஸ் அண்ணா வந்து ரொம்ப கேஷுவலாக பேசுவாங்க. நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, வண்டியை பற்றி டீட்டெயில் கேளுங்க. அவங்க சொல்கிற இப்போ நம்ம ஒரு ஒரு ப்ரைஸ் சொல்லியிருக்கோம்ல, இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக, இதில் வந்தால் எந்த அளவுக்கு நம்மளால் என்ன வேணாலும் கஸ்டமர் வந்தால் என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம், நேரத்தில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவங்க வரட்டும், அவங்க பண்ணிக்கலாம். கஸ்டமர் கஸ்டமர் திருப்தி பண்ணிக்கலாம்.
அவனோட ஒரு பத்து நிமிஷம் பேசி பாருங்க, செம்ம ஜாலியாக பேசுவாங்க.
கஸ்டமர் தான் நம்மளுக்கு முக்கியம்.
இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் நேரில் வந்து பாருங்க, வண்டி எடுக்கிறீங்க எடுக்கல ரெண்டாவது நேரில் வந்து பாருங்க, அவங்க ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க, எவ்வளோ நீட்டாக வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, எந்த அளவுக்குனாலும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கேட்டது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜேகே கார்ஸ்ல ஒரு ஸ்விஃப்ட் இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி பக்கா தெளிவாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் லோக்கல் நம்பர்ல இருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நாலு டயருமே புத்தன் புது டயர் வந்து போட்டுருக்காங்க. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டி நீங்க இப்போ எப்படி வீடியோல பாக்குறீங்களோ அந்த மாதிரி பல பலன்னு தான் இருக்கு. வண்டி back side seat covers reference எல்லாமே பாருங்க, நாலு டயருமே முத்தா இருக்கு. வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு டீசலில் ஒரு டீசலில் மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். நீங்கள் மெயின்டெனன்ஸே பண்ண தேவையில்ல, அந்த மாதிரி வந்து சொல்லலாம். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி உடனே எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஜேகே கார்ஸ்ல பார்த்துருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி லோக்கல் நம்பர், நம்ம திருநெல்வேலி நம்பர்ல வந்து இருக்குங்க. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. வண்டி பாடி அவுட்லாம் சுத்தமா இருக்கு. முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி வந்திருக்கும். சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்டீரியர்லாம் சும்மா வேற லெவலில் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிங்க. முப்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸோட இருக்கு. டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. பெட்ரோல்ல ஒரு சூப்பரான வண்டி. ஸோ இந்த ரெனால்ட் குவிட் ஆர்எக்ஸ்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோ கிலோமீட்டர் ஒன் வண்டி, நல்ல ஒரு மைலேஜ் ப்ரொடியூஸ் பண்ணுற வண்டி. அதே மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்குது வீடு பக்கம் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு வண்டி. உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி கூட கம்மியாக இருந்தால் இருக்கிற இடத்துல கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சிட்டி சைடு இருக்கிறீங்க, உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்கணும்னா கூட ஒரு சின்ன வண்டி சும்மா அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு போது போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. இது கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக இன்னும் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஃபியட் லினியால எமோஷன் வேரியன்ட் இருக்கிறதுலே top end model, alloy wheel, A B S, air bag எல்லாத்தோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். நம்பர் பாருங்க முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு, நல்ல ஃபேன்சி நம்பரா இருக்கு. டீசல் அப்படிங்கும் போதே உங்களுக்கு தெரியும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டருக்கு அபோவ் வந்து கொடுக்கும். வண்டி பாடி அவுட்லைன்ல லைவா பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழாம் மாசம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கரண்டா இருக்கு. சேம் எஃப்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் மாசம் வந்து வரைக்கும் வந்து கரண்டா இருக்கு. அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒரு சிடன் டைப்ல ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கான பிரைஸ் பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. கண்டிப்பா நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி இருந்தீங்களா. வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் பக்கம் தான் பார்க்கணும். திருச்செந்தூர் பக்கம் உடன்குடி. உடன்குடியில ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஜேகே கார்ஸ் வந்து சொல்லலாம். குயிக்காக கால் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கிக்கோங்க. டாடா விஸ்டா குவாட்ராஜெட் டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜேகே கார்ஸில் தான் அப்டேட்ல இருக்குது. முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. அப்படியே பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். இது வந்து விஸ்டாலே குவாட்ராஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து டாப் மாடலுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடும். அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட மாடல் இரண்டாயிரத்தி ஒன்பது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்க சொல்கிற ப்ரைஸில் மேபி உங்களுக்கு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பேசி குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். இல்லை எஃப்சி போட்டு தரதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரேட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். இவங்க இதுக்கு கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஜேகே கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸை விட நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மைலேஜ் அதிகமாக விரும்பக்கூடியவங்களா நீங்கள், அப்படி உங்களுக்கு ஒரு வண்டி வேணும், ஷிடன் டைப்பில் வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி, டிக்கி ஸ்பேஸோட வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஹூண்டாயில வெர்னா டீசல் வண்டி. இதுவும் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் இருபது கிலோமீட்டர் அபோவ் வந்து கொடுக்கும். அந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் வந்து கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, அதை விட உள்ள இன்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தா லோ மாடல் மாதிரியே இருக்காது, எவ்வளோ நீட்டாக க்ளீனாக வச்சிருக்காங்க பாருங்க. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது. ஸோ இவங்ககிட்ட நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். அப்படியே பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டிக்கான ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்ல இல்லை. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும். வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ஜேகே கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹூண்டாயில ஃப்ளூடிக் வெர்னா. நிறைய பேர் கேட்குற ஃப்ளூடிக் வெர்னா. இதுவும் பார்த்தீங்கன்னா எஸ்எக்ஸ் டாப் அண்ட் மாடல், இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல். மார்க்கெட்ல ஒன் ஆஃப் the best ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. அப்படியே பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேக் சைட் டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். இன்டீரியர் வியூ பாருங்க. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படி வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ் எல்லாமே நல்லாவே வந்திருக்குது. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்கள். எஸ்எக்ஸ் ஹூண்டாய் வெர்னால எஸ்எக்ஸ் வேரியண்ட்டு. ஃபுல்லாக இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தாங்க இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஜேகே கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான வண்டி. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கேட்ட Hyundai i ten sports variant, Kappa engine, முக்கியமாக கப்பா இன்ஜின். ஸோ இதோட இது வந்து ரொம்ப ஃபேவரட்டான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட மாடல் விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஓனர்ஷிப் பற்றி பார்க்கும்போது ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்டீரியர் அப்படியே லைவாக பாருங்கள். எக்ஸ்டீரியர் அந்த கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே இந்த இன்டீரியர் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கா. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க, சீட் கவர்ஸ்லாம் சும்மா ஜம்முன்னு போட்டுக்கிறாங்க. அந்த டோர் பேட் ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்க, அப்படி back side seat covers appearance எல்லாமே லைவாக பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் கேட்குற வண்டின்னு சொல்லலாம். பேக் சைட்ல இருந்து அப்படியே இன்டீரியர் வியூ காமிக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. டயர் பாயிண்டோட வியூ அப்பியரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு fifty to sixty percentage above வந்துருக்கும். ரியரை பொறுத்தளவுக்கு ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வண்டி, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக ஜேகே கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எப்போவுமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கோங்க. டொயோட்டோ இனோவா இன்னைக்கான அப்டேட்ல ஜேகே கார்ஸ்ல வந்து அப்டேட்ல வந்து வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது ஒரு ரீ நம்பர் வண்டி. மார்த்தாண்ட ரிஜிஸ்ட்ரேஷன்ல ரெண்டாவது ரீ நம்பர் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இன்ஜின் வைஸ் பக்காவா இருக்கு. நாலு டயருமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வண்டி அப்படி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ தெளிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். உள்ள மியூசிக் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க, A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸோட வியூ அப்படியே லைவாக வந்து பாருங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பார்க்கலாம் வாங்க. பேக்கில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சீட்டாகவே வந்து போட்டுக்கிறாங்க. பேக்கில் இருந்து அப்படியே பின்னாடி இருக்க சீட் கவர்ஸோட வியூவும் காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power windows இந்த மாதிரி எல்லாமே வந்து வந்துருது. ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துருது. ரியரில் உங்களுக்கு வைப்பர் வந்துருது, ரியர் பம்பர் வந்துருது. பேக் சைடு லுக்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனோட வந்துருக்குங்க. ஒரு ரீ நம்பர் வண்டி ப்ளஸ் ரேட் ரொம்ப ரீசனபிளாக சொல்ல போகிறாங்க. ரேட்டு ஆறு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை, கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையுமே குறைச்சி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வால்க்ஸ்வாகனில் Vento Highline top end model, இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் டீசல் வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுக்கக்கூடிய வண்டி. அதுவும் இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வென்டோவில் ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். அதுவும் இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த வண்டியோட மாடல் இரண்டாயிரத்தி பதினஞ்சு. அதுவும் நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே அப்படியே லைவாக வந்து பாருங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் சூப்பராக வந்துருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே ஃபர்ஸ்ட் லைவாக பாருங்க. A C, power steering, power windows, steering mounted audio control வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டியூல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வந்துடும். ஸோ உள்ள ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, ஃபுல்லி லெதரில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் போட்டுருக்காங்க. அப்படியே சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கு வண்டி. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். டாப் அப்போசர்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லையும் பாருங்க. மார்க்கெட்டில் இப்படி இவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா பக்கம் வந்து சொல்லுவாங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸே ரீசனபிளாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே வந்து கொடுக்குற எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, இதுவும் நெகோஷியபிள் இருக்குது. ஸோ நேரில் வந்து பாருங்க. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஜேகே கார்ஸ் வாங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ஜேகே கார்ஸில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் விடிஐ டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுருக்காங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துருது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. Back side seat covers appearance அப்படியே லைவாக பாருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஸோ இந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஜேகே கார்ஸில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் வண்டி எல்லாமே வந்து ரெண்டு ஓனர் மூணு ஓனர் அப்படின்னு தான் இருக்கணுமா, ஒரே ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்கக்கூடாதுன்னு கேட்டால் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு. அதுவும் ஏசி வரக்கூடிய டைப்பு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு டயரும் நல்ல கண்டிஷனில் போட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிறதுக்கா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸாக இருக்கட்டும், வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல தான் ஆரம்பிப்பாங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் எம்பிஎஃப்ஐ இன்ஜின். வண்டியோட மாடல் மாடலுக்கு ஏற்ற மாதிரி வண்டி அந்த குவாலிட்டி ஒர்த்து நல்லாவே வந்திருக்கும். வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏசி வரக்கூடிய டைப் தான். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட் தான் வண்டி. அப்படியே ஃப்ரண்ட் சைட் வியூ எல்லாமே லைவாக பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க.
ஜேகே கார்ஸ் பொறுத்த அளவுக்கு இப்போ சொல்ற ப்ரைஸை விட நேரில் வரும் பட்சத்தில் கண்டிப்பாக இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு இல்லைங்க, இவங்ககிட்ட இருக்க எல்லா வண்டிகளுக்குமே அப்படிதான். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இதுவும் மார்க்கெட்டில் இன்னுமே எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து இவங்ககிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்ல வண்டி தேடுறீங்களா? ஒரு அருமையான வண்டி இன்னைக்கு நம்ம ஜேகே கார்ஸ்ல வந்து இருக்கு. ஸோ இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் வந்து இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி மாருதி சுசுக்கில ஆல்டோ. ஆல்டோ நிறைய பேரோட ஒரு ஃபேவரட்டான கார் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் அவ்வளோ ஈஸியில் வராது. அப்படி வந்துச்சுனாலும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அதனால தான் எல்லார் வீட்லேயும் பெரிய வண்டி எவ்வளோ பெரிய செவன் சீட் இருந்தாலும் ஒரு சின்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஆல்டோ இருக்கும். ஸோ இந்த ஆல்டோவோட மாடல் டீடைல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க. பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்து டயர் பாயிண்டோட கண்டிஷன் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க. கலர் பொறுத்த அளவுக்கு மெரூன் ரெட் கலர்ல இருக்கு. அப்படியே உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் அப்படியே டேஷ்போர்டோட வியூ எல்லாமே காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ஒரு லோ லோ மாடல் லோ ப்ரைஸ்ல தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே பேக் சைட் வியூ அப்படியே காமிப்பாங்க பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து வண்டியில வந்து இருக்கு. ஸோ ஒரே ஒரு வண்டிக்கு என்னென்ன தேவையோ நீடு எல்லாமே இந்த வண்டியில வந்து இருக்கு. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கு. இதுலேயும் உங்களால் குறைச்சி பேச முடியும். பெரிய அளவில் இந்த வண்டியில கம்மி பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பிரம்மாண்டமான ஷாப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேகே கார்ஸ் வந்து சொல்லலாம். நீங்க உடன்குடி பக்கம் வரீங்க அப்படின்னா, குலசை போறீங்க அப்படி இல்லை திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா டேரக்டா இங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்காக இங்க வந்து ரிவ்யூ வந்து பண்ணிருக்கோம். நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல இன்னும் நிறைய வித்தியாசமான நிறைய கார்ஸ் எல்லாமே வந்து அப்டேட்ல வந்து பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை இது வரைக்கும் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போல தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.